துர்கா உங்ககிட்ட சொன்னதெல்லாம் கேட்டா எனக்கே அதிர்ச்சியா இருக்கு. ஆனா இப்ப யோசிச்சு பார்த்தா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துர்காவை பாக்குறப்பெல்லாம் இவ நம்ம துர்கா மாதிரி இல்லையேன்னு எனக்கு தோணும். ஆனா அதை எப்படி அவகிட்ட கேக்குறதுன்னு நான் கேட்காமலே விட்டுட்டேன். அப்ப துர்காவை பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? என்னமோ சாமியே இறங்கி வந்த மாதிரி இருக்கும்.
ஆமா கௌரி, நீ சொல்ற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. அவ பேசும்போது துர்கா மாதிரியே இருக்காது. எப்பவுமே எங்கிட்ட இருந்து விலகியே தான் இருப்பா. என் ரூம்ல கூட உட்காந்து எப்ப பார்த்தாலும் சாமி பாட்டு பாடிக்கிட்டு பூ கட்டிக்கிட்டு வீட்ல ஏதாவது பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பா. கோர்ட்ல துர்கா கனகா பத்தி சொல்ல சொல்ல எனக்கு இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு.
பேழப்பெட்டியை கொடுத்தது, அதை கும்பிடுறதுக்கான மந்திரத்தை சொன்னது, காளி கோயிலுக்கு எடுத்துட்டு வர சொன்னது, அப்பெல்லாம் அவளை பார்க்க நம்ம துர்கா மாதிரியே இருக்காது. அப்புறம் நெருப்பு பெருக்கி போட நான் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சிருந்தா. நான் வர்றது எப்படி துர்காக்கு முன்னாடியே தெரியும்னு ஆச்சரியமா இருந்தது. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நாள் ராத்திரி நான் கடைக்கு போயிட்டு வரப்போ என்ன யாரோ பின் தொடர்ந்து வர மாதிரியே இருந்துச்சு. வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்தினதும் உள்ள துர்கா இருந்தா. பசியில இருந்த எனக்காக கேப்பக்கழியும் கத்திரிக்காய் குழம்பும் பண்ணி வச்சிருந்தா. அப்பவும் ஒரு அதிசயத்தை பண்ணா.